theipirai ashtami பைரவரை வழிபடும் முறை. உங்கள் வீட்டில் உள்ள அத்தனை பிரச்சனைகளும் தீர இந்த ஒரு பழத்தை பைரவர் காலில் வைத்து கொண்டு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுபோல வாழ்க்கையில் பலவித துன்பங்களால் மன அமைதியே இல்லாமல் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு கால பைரவரே துணை. அஷ்டமி வழிபாடு உங்களுக்கு அவ்வளவு பலன்களை அள்ளி கொடுக்கும். சிவபெருமானின் ஒரு சொரூபமே இந்த கால பைரவர். வாழ்க்கையில் எப்பேற்பட்ட துன்பத்தில் நீங்கள் இருந்தாலும் இந்த அஷ்டமி தினத்தன்று கால பைரவரை போய் சரணடையுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து மன அமைதியையும் சுபிட்சமான வாழ்க்கையையும் கொடுப்பவர் இந்த கால பைரவர். அவரை எப்படி வழிபடுவது? உங்கள் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர இந்த ஒரே ஒரு பழத்தை காலபைரவர் பாதத்தில் வைத்து வீட்டிற்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதெல்லாம் எப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ்.